நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் செய்தி வழங்கின நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகளோடு. இன்னும் சில உள்நாட்டுச் செய்திகள். இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி முன்னெடுக்கப்படும் கையெழுத்து வேட்டை இன்றுடன் நிறைவு பெற்றது. பதினான்காவது நாளான இன்றைய தினமும் யாழ் குருநகர் பகுதியில் கையெழுத்து வேட்டை முன்னெடுக்கப்பட்டது.
வடக்கு கிழக்கு மாகாணத்தின் பல பகுதிகளிலும் கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கை கடந்த இரு வாரங்களாக நடைபெற்றன. இந்த நடவடிக்கையினூடாக இதுவரை ஒன்றரை லட்சத்துக்கும் அதிகமான கையெழுத்துக்கள் சேகரிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச பொறுப்புக்கூறல் பொறிமுறைகளுக்கான தமிழர் செயற்பாட்டுக் குழு தெரிவிக்கிறது. சர்வதேச மனிதாபிமானம் மற்றும் மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டோருக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் செயல்முறைக்கான பொறிமுறையை ஸ்தாபிக்குமாறு ஐக்கிய நாடுகள் சபையை வலியுறுத்துகிறோம் என்ற துணைப்பொருளின் கீழ் கையெழுத்துக்கள் சேகரிக்கப்பட்டன.
எங்களது கோரிக்கையை மக்கள் மத்தியிலே விரிவாக கொண்டு சென்றதற்காக ஊடகங்களுக்கு நான் நன்றி கூறுகிறேன். மக்கள் இந்த கையெழுத்து போராட்டத்திலே ஆர்வமாக பங்கு கொண்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் மேலாக கையெழுத்துகள் கிடைத்திருக்கின்றன. வடக்கு கிழக்கு பகுதியில் உள்ள tamil பிரதேசத்தில் மக்கள் மிக ஆர்வமாக எங்களுக்கு இந்த கையெழுத்து போராட்டத்தில் பங்கு கொண்டிருக்கின்றார்கள்.
தனக்கென்ற ஒரு வெப்சைட்டை லான்ச் பண்ணி இருக்குது. அது நான் நினைக்கிறேன் பெருமளவுக்கு அதில் ஒரு குறிப்பிடப்பட்ட கையெழுத்துக்கள் ஏற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரையும் இதுவரையில் நாங்கள் ஏற்றம் செய்திருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. தூதரகங்களுக்கும் ஐக்கிய நாடு சபையினுடைய உயர்ஸ்தானியர் ஆலயத்துக்கும் அதை அனுப்புவதற்குரிய எல்லா வகை ஒழுங்குகளும் நான் நினைக்கிறேன் அது ஏறக்குறைய அது போய்கொண்டிருக்கிறது. அதை முழுமைப்படுத்துவதற்கு ஒரு குறிப்பிடப்பட்ட நாள் எடுக்கும் என்று நான் கருதுகிறேன். கொழும்பு உயர்ஸ்தானியரோடு நாங்கள் ஒரு தொடர்பில் இருக்கிறோம். இதனுடைய மூலப்பிரதிகளை கொழும்பில் கையளிப்பதற்குரிய ஒரு நடவடிக்கை ஒன்றை மேற்கொள்வதற்கும் நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம்.